ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் எதிரியை பற்றி பார்க்கலாம். கூட இருந்தே குழி பறிக்கும் நபர்களையும் கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளையும் அடியோடு ஒழிக்கும் அற்புத விளக்கு பரிகாரம் வாங்க ஷேர் பண்ணுறேன். நம் கண் முன்னே நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் எக்கச்சக்கமாக இருப்பாங்க. இப்போது நம்ம கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை விட கண்ணுக்கு தெரியாத எதிரிகளால் தான் நமக்கு நிறைய பிரச்சனை. அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் நமக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்கள ஒதுக்கவும் முடியாது. என்ன பண்ணுறது? அவங்கள நம் அவங்க வந்து நம்மளை எத்தனை வாட்டி முதுகில் குத்துனாலும் நம்ம வாங்கிட்டு தான் இருக்கணும். குனிய குனிய குத்திட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி கேரக்டர் யார்? பச்சை துரோகிகள். பச்சை துரோகிகள்னால் யார் தெரியுமா? இனிக்க இனிக்க பேசி நம்மளுடைய வெல்விஷர் போல நடித்து, நம்மளுடைய உண்மையான நண்பனை போல நடித்து நம்மளை கழுத்தறுக்கும் முதுகுல குத்துற மு முதுகில் குத்துவாங்க இல்லையா, அவங்கள தான், அந்த நபர்களைத்தான் பச்சை துரோகிகள் சொல்வோம். எதிரிகளை கூட மன்னித்து விடலாம், ஆனால் துரோகிகளை என்றைக்குமே மன்னிக்க கூடாதுங்க. இப்போது நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு அதுக்குன்னா நரசிம்மரை வணங்கி அவருடைய நாமத்தை சொல்லி தீபம் போடணும். இந்த தீபத்துக்கு ஒரு திரி போடணுங்க. நம்ம எப்பவும் யூஸ் பண்ணுற ஆஸ் யூஷுவல் திரி கிடையாது, வேறு கலர் திரி. அது என்னன்னு நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். இப்போ எதிரிகளை கூட மன்னித்து விடலாம், ஆனால் நம் கண் முன்னே நமக்கு அநியாம் அநியாயம் இழைப்பவர்களை கூட நம் மன்னித்து, ஓகே இவன் எதிரி அவ்வளோதான் விட்டுடலாம், இனிமேல் பற்றி இவன் பேச்சுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிடும். ஆனால் நம் நண்பனை போல கூறி நம் நான் தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஒவ்வொரு செயல்லையும் நம்மளுடைய முட் முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கும் பார்த்தீங்களா? இவன் தான் எதிரி, இவன் தான் நமக்கு துரோகம் பண்ணுறான்னு தெரியாமையே கூட வச்சுருப்போம். எல்லா விஷயத்தையும் அவன்கிட்ட சொல்லுவோம். அவனை தான் நாம் முதலில் இனம் கண்டு கொள்ள வேண்டும். அவனுக்காகத்தான் இந்த பதிவே நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது இந்த இந்த மாதிரி நமக்கு முதுகில் குத்துற துரோகி தெரிஞ்சிடுச்சு. ஆனால் அவன் ரொம்ப நமக்கு நெருக்கமானவர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறது? அவங்கள ஒதுக்கவும் முடியாது. எதிரியாக இருந்தால் கரெக்டாக கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ இவன் வந்து ஒதுக்கவும் முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா என்ன பண்ணுறது? அதுக்கு தான் இந்த தீபம் போட சொன்னேன். ஏன்னா எதிரிகளும் துரோகிகளும் நம்ம கிட்ட இருந்து தப்பிக்கலாம், ஆனால் நாம் செய்ய போகிற இந்த தீபத்திலிருந்து அவங்களால் தப்பிக்கவே முடியாதுங்க. நம்ம வந்து பொழுதுக்கும் இவன் நமக்கு துரோகியாக இருப்பானா, இவன் நமக்கு எதிரியாக இருப்பானான்னு பார்த்துட்டே இருக்கிறது நம்ம வேலை கிடையாது. நமக்கு ஆயிரம் வேலை இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும், நம்மளோட கடமையை பார்க்கணும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறது எப்படின்னு தான் பார்க்கணும். அதனால் எவன் எதிரியானா இருந்துட்டு போகிறான், எவன் துரோகியானா இருந்துட்டு போகிறான், நம்ம போயிட்டு நான் சொல்கிற இந்த தீபத்தை பண்ணிவிட்டு அவர் காலை சாஷ்டாங்கமாக விழுந்துருங்க. அவ்வளோதான், அவர் பார்த்துப்பார் எல்லாத்தையும். யார் அவர் அப்படின்னு கேட்காதீங்க, நம்மளுடைய நரசிம்மர்.
எதிரிகளிடம் நம் அதாவது எதிரிகள் நம்ம கிட்ட நெருங்காதபடிக்கு இருக்கணும் அப்படின்னா நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நாம் கிரியேட் பண்ண வேண்டும். அப்படி பண்ணும்பொழுது இரண்ய கசிப்பு அப்படின்ற அரக்கனையே கொன்றவர் நரசிம்மர். அவருக்கு ஒரு தீபம் போடணும். அந்த திரி வந்து நீல நிற திரி. இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்கலாம், இல்லைன்னா திரி விற்கிற கடையில் கூட நான் கூட பார்த்துருக்கேன். நீல நீல கலரில் இருக்கோங்க, அந்த திரி தான் இதுக்கு வேணும். இப்போது நீங்கள் நீல நிற திரி போட்டு விளக்கேற்றணுங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த திரியை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய எதிரி பேர் தெரிஞ்சதுன்னா நரசிம்மரை நினைத்து அவர் அந்த அந்த பெயரை உச்சரிக்க வேண்டும். உச்சரித்து ஒரு சுத்தமான அகல் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் திரி போடுங்க. புதியதாக வாங்கிய அந்த நீல கலர் திரியை அதில் போட்டு அதுக்கு வந்து அதுக்கு கீழே ஒரு தட்டு மாதிரி வைங்க. அந்த அகல் கீழே வெறும் அகல் ஏற்றக்கூடாது. அதுக்கு கீழே ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே அகல் வச்சு, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் இருந்தாலும் ஊற்றலாம். ஊற்றிட்டு நீல நிற திரி எடுத்து ரெண்டு திரியை திரிச்சுக்கோங்க. திரித்து தீபம் போடுங்க. தீபம் ஏற்றிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நரசிம்மர்கிட்ட மனதார வேண்டுதல் வைக்கணும். இப்போ என்ன மந்திரம் அப்படின்னா அவருடைய மந்திரம் தான், அவருடைய நாமத்தை தான் நம்ம சொல்ல போகிறோம். பதினோரு முறை சொல்லணுங்க. என்ன மந்திரம்னா ஓம் நரசிம்மாய நமக. ஈஸியான மந்திரம், ஓம் நரசிம்மாய நமக. இந்த மாதிரி ஒரு லெவன் டைம்ஸ் சாண்டிங் பண்ணணும். முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றி அந்த எதிரியின் பெயரை கூறி நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த எதிரியால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதோட எத் உங்களுக்கு இன்னும் எத்தனை எகிரி சாரி எதிரி இருப்பானே நமக்கு தெரியாது. அந்த எதிரியாலும் நமக்கு பிரச்சனை வராது. நம்ம இவரை வணங்க வணங்கணும், வணங்கி இந்த மாதிரி தீபம் போட்டால் எத்தனை எதிரி இருந்தாலும் சரி, அவன் அவன் அழிஞ்சு போவான்னு சொல்ல மாட்டேன், நம்ம பேச்சுக்கு வரமாட்டான், அவ்வளவுதான். இந்த இதை வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் இந்த தீபம் போடலாம். அதாவது ஒரு மண்டலம் சொல்லுவோம், நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றது ஒரு மண்டலம். அந்த அந்த விளக்கு ஏற்றும் போதெல்லாம் நீங்கள் பதினோரு தடவை இந்த ஓம் நரசிம்மாய நமக அப்படின்னு சொல்லணும். சொல்லிவிட்டு நீங்கள் அந்த தீபத்தை போடணும். அதுக்கப்புறம் அந்த எதிரி பேர், இன்னும் எத்தனை எதிரி இருப்பாங்களோ அவங்க பேரெல்லாம் கூட நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம். அவங்க மு முகம் அப்படியே வந் கடன் முன்னாடி வந்து நிற்கும், அதை கூட நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம நரசிம்மருக்கு தீபம் ஏற்றும் பொழுது முடிஞ்சால் அவருக்கு ஒரு படையல் வைங்க. இல்லையே கல்கண்டு அதை கூட நீங்கள் வைக்கலாம் நரசிம்மருக்கு. வச்சுட்டு நீங்கள் இதை பூஜை ரூம்லேயும் செய்யலாம். நரசிம்மர் படம் இருந்தால் செய்யலாம். நரசிம்மர் படம் இல்லைன்னா மனசார நினச்சிட்டு அவர் அப்படியே மனசில் நினச்சிக்கோங்க. தீபம் வீட்லேயே படம் இல்லைனாலும் பரவாயில்ல, அவர் நினச்சிட்டு ஒரு தீபம் ஏற்றுங்க போதும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலே போதுங்க, உங்களுடைய எதிரி தொல்லை தானாகவே விலகிவிடும். அதாவது உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களாம் பிரச்சனையே பண்ண மாட்டாங்க. உங்களை நீங்கள் இந்த பக்கம் வரீங்கன்னா அவங்க அந்த பக்கம் போயிடுவாங்க.
நீங்கள் இந்த விளக்கு ஏற்ற ஏற்ற, இந்த தீபத்தை பண்ண பண்ண அவங்க அந்த எதிரிங்க உங்கள் பேச்சுக்கே வரமாட்டாங்க. நீங்கள் யாரோ அவங்க யாரோ மாதிரி அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போயிடுவாங்க, தூரம் போயிடுவாங்க. நமக்கு அதானே வேணும். நம்மளை பற்றி எந்த எண்ணமும் அவங்களுக்கு வராது. நம்மளை விட்டு அவங்க தூரம் போயிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இது நல்ல விஷயம் தானே. ஸோ நம்மளுடைய எதிரிகள் நம்மளை விட்டு தூரம் போய் விடுவார்கள். இதுதான் நமக்கு தேவை. இந்த மாதிரி நீங்கள் தீபத்தை பதினோரு முறை இந்த நாமத்தை சொல்லி நாற்பத்தெட்டு நாள் ஏற்றிட்டு வாங்க. அதுக்கப்புறமா ஓகே அவங்க போயிட்டாங்கன்னா அடுத்த எதிரி வருவான் இல்லையா, அப்போ இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணுங்கள். ஈஸியானது தான். ஆனால் நீல நிற நீல நிற திரி மட்டும்தாங்க இதுக்கு போடணும். நரசிம்மருக்கு தான் இந்த தீபம் நம்ம ஏற்றுறோம். வீட்லேயே ஏற்றுங்க. இல்லை நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா கோயிலில் கூட நரசிம்மர் கோயில் இருந்தால் கூட அங்கே கூட போய் நீங்கள் தீபம் போடலாம். போக முடிஞ்சவங்க போங்க, இல்லையா வீட்டில் இருக்கவங்க வீட்டிலேயே அவரை நினச்சி படம் இருந்தால் பண்ணுங்கள், இல்லையா அவரை மனசில் நினச்சிட்டு தீபம் போடுங்க. அவ்வளோதான். பண்ணாலே போதும். கண்டிப்பாக எதிரி நம்மளை விட்டு தூரம் போய் விடுவான். பதிவு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.